ॐ शान्ति शान्ति शान्तिः। ॐ शान्ति शान्तिः। ॐ शान्ति शान्ति शान्तिः।
அகமதாபாத் விமான விபத்தில் உயிர் இழந்தவர்களுக்கு மதுரையில் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் தீப அஞ்சலி செலுத்தப்பட்டது.
நம்முடைய விமான விபத்தில் இறந்தவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நாம் அனைவரும் மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவா விக்கிரகத்துக்கு முன்பாக அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதாக நாம் அனைவரும் இணைந்து ஒரு அரை நிமிடம் மௌனமாக பிரார்த்தனை செய்து கொண்டு நம்முடைய அஞ்சலியை அவர்களுக்காக செலுத்துவோமாக.
குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்தில் இருந்து இன்று மதியம் 1:38 மணிக்கு 242 பயணிகளுடன் லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா பயணிகள் விமானம் ஒன்று புறப்பட்ட சில நிமிடங்களில் விபத்துக்குள்ளானது. அகமதாபாத் விமான நிலையம் அருகே உள்ள குடியிருப்பு பகுதியில் விமானம் விழுந்து நொறுங்கி தீப்பற்றியது. சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்புக் குழுவினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளனர். விபத்து பற்றி ஏர் இந்தியா வெளியிட்ட செய்தியில், அகமதாபாத்தில் இருந்து மதியம் 1:38 மணிக்கு புறப்பட்ட போயிங் 787-8 விமானத்தில் பயணிகள் மற்றும் விமான பணியாளர்கள் என 242 பேர் இருந்தனர் என்றும், பயணிகளில் 169 பேர் இந்தியர்கள், 53 பேர் பிரிட்டன் நாட்டினர், 1 கனடா நாட்டவர் மற்றும் 7 பேர் போர்ச்சுகல் நாட்டினர் என்றும் தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர்களின் ஆத்மா சாந்தி அடைய மதுரை எஸ்.எஸ். காலனியில் உள்ள ஸ்ரீ மகாபெரியவர் கோவிலில் அனுஷத்தின் அனுக்கிரகம் அமைப்பு நிறுவனர் நெல்லை பாலு தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் தீப அஞ்சலி செலுத்தப்பட்டது. சிறுவர், சிறுமியர், பெண்கள், முதியோர், மருத்துவர்கள், செவிலியர்கள் உட்பட பலர் பங்கேற்று அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்வில் திரளானோர் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தியும் அஞ்சலி செலுத்தினர்.
नीलकण्ठाय शम्भवे अमृतेशाय सर्वाय महादेवाय ते नमः। मृत्युञ्जयाय रुद्राय नीलकण्ठाय शम्भवे।